கரூரில் மாற்று சமூகத்தைச் சேர்ந்த இரு பிரிவினர் வசித்து வரும் பகுதியில் தீண்டாமை சுவர் எழுப்புவதாக புகார் தெரிவித்து பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. முத்தலாடம்பட்டி பகுதியில் இரு பிரிவைச் சேர்ந்த சமூகத்தினர் தனித்தனியாக வசித்து வருகின்றனர். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு இரு பிரிவினருக்கும் பொதுவாக இருந்த கழிப்பிடம் இடிக்கப்பட்டது. இந்நிலையில் அந்த இடத்தில் ஒரு தரப்பினர் நாடக மேடை அமைத்து தரக் கோரியதாகவும், ஆனால் தீண்டாமை சுவர் எழுப்பப்படுவதாக குற்றம் சாட்டி 30க்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கோயிலுக்கு அப்படியே ஆப்போசிட்ல இப்போ அந்த பாத்ரூம் வந்து இடிச்சு ஒரு 2-3 வருஷம் இருக்கும். நாங்கள் வந்து அதை கட்ட புது சீரமைப்பு பண்ணுறாங்கன்னு நினச்சி நாங்கள் விட்டோம். ஆனால் இப்போ அந்த இடத்துல நாங்கள் வந்து செந்தில் பாலாஜி அவருக்கு வந்து ரோடு போடுறதுக்காக அந்த இடத்துக்கு வந்திருந்தார். அப்போ நாங்கள் மனு கொடுத்தோம், எங்களுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு நாடக கொட்டாய் வேணும், நடன மேடை வேணும். ஏன்னா நாங்கள் ரோட்டை மறிச்சு தான் அந்த இடத்துல நாடகம் போடுறோம், திருவிழாவாக இருக்கட்டும், ஒரு பொங்கல் விழா நிகழ்ச்சியாக இருக்கட்டும். அதனால் நாங்கள் எங்களுக்கு வந்து அந்த இடத்துல ஒரு நாடக கொட்டாய் வேணும்னு சொல்லி மனு கொடுத்து ஒரு வாரத்துக்குள்ளே, ஒரு வாரம் 2 வாரம் தான் இருக்கும். அதாங்கள அவங்க அந்த இடத்துல காம்பவுண்ட் எழுப்புறதுக்கு எல்லா வழியும் பார்த்துட்டாங்க. அந்த கவர்மெண்ட் பாத்ரூமும் இடிச்சிட்டாங்க. அது